Thulam ராசிக்கு இந்த வார அமைப்பில் ராசிக்கு தனஸ்தானம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் அடுத்து எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கிறது, இந்த மூன்று விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஜீவனாதிபதி துலா ராசிக்கு ஜீவனத்தை தரக்கூடிய ஜீவன விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ஜீவனம் நல்லபடியாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுடைய இந்த காலகட்டத்தில் உள்ள லைஃப் ஸ்டைலு ஓரளவுக்கு கஷ்டப்படாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ கஷ்டப்படாத சூழ்நிலைன்னா ஃபஸ்ட்டு நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகணும். தேவைகள் பூர்த்தி ஆகணும்னா அதுக்கான பண வருவாய், அதற்கு அடுத்தது பணம் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு விஷயம் காரியம் நடந்துச்சுன்னா அந்த தேவைகள் பூர்த்தி ஆகும். அதனால் மேக்ஸிமம் 95% பணத்தை மையப்படுத்த நம்மளோட லைஃப் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த பண தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். காரணம், பௌர்ணமி அமைப்பில் நெருங்கி போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட புதனுடைய பார்வை, சூரியனுடைய பௌர்ணமி அமைப்புகள், குரு பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, கிட்டத்தட்ட எல்லாமே சுபகிரக அமைப்புகள் பார்வை நிறைய இருக்குது இந்த வாரத்தில். துளாராசிக்கு ஒரு கொடுத்து வச்ச ஒரு வாரம். பாவகிரக தாக்குதல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா சனியும் செவ்வாயுமே நேருக்கு நேராக ஒரு பார்வை அமைப்புல போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அதனுடைய பார்வை அமைப்புகள்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு எடுக்கிற மாதிரி இல்லை துளாராசியை பொறுத்தவரை. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே மேக்சிமம் ஓரளவுக்கு நிறைவு பெறும். ஒன்றும் தொங்கல் பெண்டிங்லாம் ஒன்றும் உழுவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக துளாராசிக்கு ஒரு நல்ல வாரம் அப்படிங்கிறத எடுத்து காட்டலாம். குறிப்பாக ஒரு பலனை சொல்லணுன்னாக்கா, ராசிநாதன் இந்த பௌர்ணமி அமைப்போடு சேர்ந்து வர்றதுனால கிட்டத்தட்ட என்ன கிடைக்குன்னாக்கா, மனதுக்குள்ள ஒரு ஆசை, இல்லைனாக்கா ஒரு எதுலையாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து வெற்றி பெறுவது, குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் துளாராசிக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு பெரிய டீல் ஒன்று முடியறதுக்கான இந்த வாரம் கணக்கு நல்லாயிருக்கும். துளாராசி நபர்களை பொறுத்தவரை அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு பெரிய டீல், ஒரு பெரிய பிளான் ஜெயிக்கிறது இல்லை ஆரம்பிக்கிறது. ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வந்து ராசிநாதன் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த வாரம் வந்து ஒரு குறை இல்லாத ஒரு திருப்திகரமான ஒரு பெரிய டீல் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதர்வைஸு நிச்சயமாக ஒரு வார கடைசியில் துளாராசி நபர்களுக்கு வார கடைசியில் அசையும் அசையா சொத்துக்கள் மூலியமாக, எல்லாம் நோட் பண்ணிங்க, அசையும் அசையா சொத்துக்கள் மூலியமாக வார கடைசியில் ஒரு திருப்திகரமான சூழல் அமையும்.